Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பது இறை வார்த்தை பதினெட்டு. உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும். ஆம், எங்கள் அன்பு இறைவா, இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி அப்பா. உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும். உம்முடைய திருச்சட்டத்தில் எவ்வளவு அற்புதங்கள் செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. அதை கண்டு கொள்ள என்னுடைய அறிவு கண்களை இந்த நாளில் நீ திறந்தருள வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. ஆம் தகப்பனே, உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்ய வேண்டும் அப்பா. உமக்கு பிரியமானதை மட்டும் நாங்கள் செய்ய வேண்டும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினாலுலப்பா, நீ கடல் மீது நடந்தீரையா, கடும் புயலை நீ அடக்கினீரப்பா. அது எவ்வளவு அற்புதமான விஷயம். மனிதனால் கடலில் நடக்க முடியுமா? சாதாரண ஒரு மனிதனால் கடலில் நடக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அற்புதம் இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் அந்த இடத்துல அந்த அற்புதத்தை செய்ய முடிந்தது. ஆனால் அந்த சீடர்கள் கலங்கினார்கள், பயந்தார்கள், ஐயோ பேயின அச்சத்தினால அலறினார்கள். ஆனால் இயேசு சொன்னார், துணிவோர் இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். ஆனால் நம்ம எப்படி இருந்தோம்? பேதுரு என்ன சொன்னார்? ஆண்டவரே, நீர் கடவுளின் கடவுளாக இருந்தா நான் கடல் மீது நடந்து வர நீ எனக்கு அனுமதித்தா அப்படின்னு சொல்றாரு. ஆணையிடுன்னு சொல்றாரு. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, வா பேதுருவேன்னு சொல்றாரு. ஆனால் பேதுரு கடலில் நடக்கும் போது அவர் என்ன பண்ணுவார்? விசுவாசத்தினால குறைந்தவராய் மாறினார். பயத்தினால அவர் என்ன செஞ்சாரு? விசுவாசத்தை விட்டு விட்டதுனால மூழ்கிற நிலைக்கு போயிட்டார். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றார்? ஆண்டவரே என்னை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு துடிக்கிறார், கத்துறார். இயேசு உடனே என்ன செய்கிறார்? அவர் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அப்போ பாருங்க, படகுல அவர் ஏறினதும் காற்றும் கொந்தளிப்பும் எல்லாமே அடங்கிருச்சு. அப்போ பேதுரு சொல்றாரு, உண்மையான இறைமகன் நீன்னு சொல்றாரு. அப்போ நாமும் ஆண்டவரை அறிந்து கொள்ள நாம் நம்முடைய கண்களை வியப்பாய் பா நம்முடைய கண்கள் எப்பொழுதும் தெளிவாய் இருக்க வேண்டும். அறிவு கண்களை நாம் கூர்மையாய் வைத்திருக்கும் போது இறைமகன் இயேசு கிறிஸ்துவை நாமும் உண்மையாய் அறிந்து கொள்ள முடியும். அன்று பேதுரு அறிந்து கொண்டது போல நாமும் அவரை அறிந்து கொண்டு அவர் பின்னே செல்ல முடியும். இன்று நாள் கொடுத்த இறைவார்த்தை கூட, உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும், நீதான் இறைமகன்னு நான் முழுமையாய் உன்னை நம்புவதற்கு என் அறிவு கண்களை திறந்து உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைக்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அதற்காய் இந்த நாளில் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இரவு பொழுது எங்களை பாதுகாத்து காலை பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்க இந்த நேரத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்று பேதுரு அச்சமுற்று விசுவாசத்தை குறைத்ததனால் அவர் நீரில் மூழ்க இருந்தார். ஆனாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை கரம் பிடித்து அழைத்து அற்புதமாய் வழி நடத்தினார். அதுபோல நாமும் விசுவாசம் குறைந்தவர்களாய் இல்லாமல் முழு மன விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி இருக்கும்போது எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா தேவைகளிலும், எல்லா பாவத்திலிருந்தும், எல்லா துயரத்திலிருந்தும் ஆண்டவர் நம்மளை இந்த நாளில் விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு காலை பொழுதை தொடங்குவோம். அதற்காய் இந்த நாளில் ஜெபிப்போம். ஒன்றெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.